தங்கள் கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழலில் வாரிசு அரசியல் என்ற முறையில் வருவார்கள். ஒரு சில தலைவர்கள் தங்கள் கட்சியினர் சொத்துக்கள் எல்லாம் பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய ஜாதி வாக்குகள் எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று வருவார்கள். ஆனால் இன்று பிறந்தநாள் விழா எடுத்துக் கொள்ளக்கூடிய தலைவர் இந்த இயக்கத்திற்கு எப்படி முதல் கட்டமாக வருகிறார் என்று எண்ணி பார்க்க வேண்டும். ஆளுகின்ற ஒன்றிய அரசு சிறுபான்மைகளை நசுக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை போட்டது, சிஏஏ என்ஆர்சி என்ற சட்டம். நம் இளம் தலைவர் அவர்கள் அன்னைக்கு எந்த ஒரு பொறுப்பும் கிடையாது, களத்திற்கு போராட்டத்துக்கு வருகிறார். இந்தியாவில் யாருக்கும் அந்த துணிச்சல் இல்லை. நீங்கள் போட்ட சட்டத்தை கிழித்து எரிக்கக்கூடிய போராட்டத்தை எதிர்த்து கொண்ட ஒரு தலைவன் இந்த பிறந்தநாள் நாயகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்ற பெருமையோடு இந்த மேடையில் இருக்கிறோம். நீட் என்ற தேர்வு, அந்த தேர்வு வேண்டாம் என்று முதலில் சொன்னது நம்ம தமிழ்நாடு. இன்னைக்கு எல்லா மாநிலமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நீட் தேர்வுக்கும் முதலில் குரல் கொடுத்த ஒரு தலைவர் தான் இந்த பிறந்தநாள் நாயகர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். ஆக அவர் வாரிசு அரசியல் அடிப்படையில் வரவில்லை, கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று வரவில்லை, மக்களின் உரிமையை காப்பாற்ற வந்த தலைவனுக்கு இந்த பிறந்த நாள் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பெருமையோடு ஒவ்வொரு திமுக தொண்டனும் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய இளம் தலைவர் நேற்று பிறந்த நாள், நேற்று லட்சக்கணக்கான தொண்டர்களை பார்த்துட்டு டயர்டா இருப்பாரு, வீட்டுல இருப்பாரு நினைச்சிருக்க கிடையாது. இன்னைக்கு ஜார்க்கண்ட்ல முதலமைச்சராக இப்ப ஒருத்தர் பொறுப்பேற்கிறாரு சிபு சோரன். அவருக்கு வாழ்த்து சொல்வதற்கு தமிழகத்தின் சார்பாக நம் துணை முதலமைச்சர் இன்னைக்கு களத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். பிறந்த நாளுக்கு முன்னாடி நாள் எங்க இருந்தாரு பார்த்தா விருகம்பாக்கம் கால்வாய், அந்த பக்கம் நல்லாங்குப்பம் கால்வாய், என்ன ஒரு 6 இடத்துல மக்கள் பணி செய்தவர் தான் பிறந்த நாள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆக இங்க வந்திருக்கக்கூடிய நம்ம தொகுதி சொந்தங்களாக இருந்தாலும் சரி, கழகத்தினராக இருந்தாலும் சரி, நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு அடுத்த எதிர்காலத்திற்கு நம் இளம் தலைவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட இளம் தலைவர் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த தொகுதி மக்களின் சார்பாக வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் கந்திலி கரிகாலன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.